கண்டிப்பாக வந்து கொழுப்பு சத்தை முற்றிலுமாக குறை குறைக்கணும் அப்படிங்கிறது வந்து தவறு. ஏன்னா கொழுப்பு சத்தும் உடம்புக்கு அத்தியாவசியமான ஒன்று. நம்மளுடைய இந்திய மருத்துவக் கழகம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு பதினைந்துலேருந்து முப்பது கிராம் வந்து கொழுப்பு வந்து அவசியம் நம்ம ஒருத்தர் எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சில விட்டமின்ஸ் வந்து கொழுப்பில் கரைஞ்சி நம்ம உடம்புக்கு வந்து எடுத்துக்கிறோம். அதாவது vitamin A, D, E, K அது ஃபுல்லாக வந்து கொழுப்பில் கரைஞ்சால் தான் உடம்பு வந்து அதை ஏற்றுக்கொள்ளும். அந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மாத்திரை போட்டோ வேறு ஏதோ பண்ணி நம்ம வழக்கத்துக்கு கீழே வந்து நம்ம உடம்புல கொழுப்பு சத்து இல்லைன்னா உங்களுக்கு விட்டமின் டி ஏ டிஃபிஷியன்சினா உங்களுக்கு என்ன ஆகும்? உங்களுக்கு வந்து கண்ணில் இஷ்யூ வரும். விட்டமின் டி டிஃபிஷியன்சினா என்ன? போனில் பிரச்சனை வரும், டீத்தில் பிரச்சனை வரும். விட்டமின் இ இருந்துச்சுன்னா என்ன? உங்களுடைய செல்களுடைய ஆக்சிடேஷன் வந்துட்டு அதனுடைய ரீசைக்கிளிங் ப்ராசஸில் வந்து பிரச்சனை வரும். விட்டமின் கேல இருந்துச்சுனாலும் அதே பிரச்சனை வரும். உங்களுக்கு பிளட் கிளாட்டிங்கில் சில பிரச்சனைகள் இது மாதிரிலாம் வரும். அதனால் வந்து இந்த இஷ்யூலாம் வராமல் இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு உடம்புல வந்து கொழுப்பு சத்தை வந்து இருக்க வேண்டியது அவசியம். கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அதை இயற்கையாக குறைக்கிறதுக்கு தான் முயற்சி செய்யணும். அதற்கு நிறைய வழிமுறைகள் வந்து நம்ம பேஜில் கொடுத்துருக்கோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே ஹோம் டிப்ஸ் தான், இதை ஃபாலோ பண்ணுங்கள். பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்டை வந்து எங்களுடைய இதில் சொல்லுங்கள். மேற்கொண்டு எங்கள்கிட்ட நேரடியாக பேசணுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மேலும் ஹெல்த் டிப்ஸுக்கு வந்து எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.